தோசை சமைக்கும் இந்த அழகான காட்சியிலிருந்து நம்மால் எத்தனை ஆங்கில வார்த்தைகளை கற்க முடியும் என்று தெரியுமா? இந்த அழகான சமையல் காட்சியிலிருந்து பயனுள்ள ஆங்கில வார்த்தைகள், அவற்றின் அர்த்தம், தமிழ் விளக்கம் மற்றும் எடுத்துக்காட்டு வாக்கியங்கள் எல்லாம் ஒரே இடத்தில் கற்போம் வாங்க.
Flip, flip.
ஏதேனும் ஒன்றை விரைவாக ஒரு பக்கம் திருப்புவது. உதாரணம், அவள் தோசையை சரியாக திருப்பி போட்டாள்.
She flipped the dosa perfectly. She flipped the dosa perfectly.
Hold, hold.
கையில் ஏதாவது ஒன்று வைத்திருப்பது.
பிடி.
அவள் கரண்டியை உறுதியாக பிடித்திருக்கிறாள்.
She holds the spatula firmly. She holds the spatula firmly.
Traditional, traditional.
நீண்டகால பழக்க வழக்குகளின் அடிப்படையில் அமைந்தது.
பாரம்பரியமான.
அவள் ஒரு பாரம்பரியமான புடவையில் சமையல் செய்கிறாள்.
She is cooking in a traditional sari. She is cooking in a traditional sari.
Crispy, crispy.
உறைந்த, எளிதில் உடையும் தன்மை கொண்டது.
மொறுமொறுப்பான.
அவள் மொறுமொறுப்பான தோசையை தயாரித்தாள்.
She made a crispy dosa. She made a crispy dosa.
Chimney, chimney.
சமையல் புகையை வெளியே அனுப்பும் அமைப்பு.
புகைப்போக்கி.
சமையல் அறையில் ஒரு புகைப்போக்கி உள்ளது.
There is a chimney in the kitchen. There is a chimney in the kitchen.
Delighted, delighted.
மிகுந்த சந்தோஷம் மற்றும் திருப்தியடைந்த நிலை.
மிகுந்த மகிழ்ச்சி.
அவள் சமையல் செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள்.
She was delighted while cooking. She was delighted while cooking.
Satisfied, satisfied.
செய்த செயலால் மனம் நிறைந்த நிலை.
திருப்தி.
அவள் தயாரித்த தோசையை பார்த்து திருப்தியடைந்தாள்.
She was satisfied with the dosa she made. She was satisfied with the dosa she made.
Utensils, utensils.
சமையல் அல்லது உணவுக்காக பயன்படும் பொருட்கள்.
சமையல் பாத்திரங்கள்.
அவள் சமையலுக்காக பல பாத்திரங்களை பயன்படுத்தினாள்.
She used several utensils for cooking. She used several utensils for cooking.
Batter, batter.
சமையலுக்காக தயார் செய்யப்படும் மாவு கலவை.
மாவு.
அவள் தோசைக்காக மாவை தயாரித்தாள்.
She prepared batter for the dosa. She prepared batter for the dosa.
Take out, take out.
எதையாவது ஒரு இடத்தில் இருந்து எடுத்து வைப்பது.
வெளியே எடு.
அவள் சட்டியிலிருந்து தோசையை எடுத்தாள்.
She took out the dosa from the pan.
She took out the dosa from the pan.
இன்றைய சமையல் அடிப்படையிலான ஆங்கில வார்த்தைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இன்று நீங்கள் கற்ற புதிய வார்த்தை என்ன? அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு வாக்கியத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எதையாவது கற்றுத்தந்திருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணுங்க, Share பண்ணுங்க. இதைப் போலவே இன்னும் புதிய வார்த்தைகளும் படங்களும் கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.